கூட்டாஞ்சோறு ஆக்குறதுக்கு இன்னும் பிங்கியை மட்டும் காணோம். நம்ம எல்லாரும் வந்துட்டோம். பிங்கியும் அதுக்கப்புறம் பீட்டர் எல்லாம் வரேன்னு சொன்னாங்க.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், என்னை விட்டுட்டு நீங்க மட்டும் வந்துட்டீங்க. நான் போய் இந்த பீட்டர் பானு எல்லாரையும் கூட்டிட்டு வரதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. Sorry friends. Okay, இன்னைக்கு நீங்க ஏதோ கூட்டாஞ்சோறு ஆக்க போறேன்னு சொன்னீங்கல்ல?
ஏய் பிங்கி, உன் வாயில அதை கேட்கறப்ப ரொம்ப காமெடியா இருக்குது. அது கூட்டாஞ்சோறு. ஓகே ஓகே, ஹவவர் எனக்கு பிரியாணி கிடைச்சா போதும். டேய், இன்னைக்கு நம்ம கூட்டாஞ்சோறுல பிரியாணி ஆக்கி சாப்பிட போறோமா?
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க எல்லாரும் எங்க வீட்ல இருந்து ஆளுக்கு ஒரு ஒரு பொருளா கொண்டு வந்திருக்கிறோம். ஒருத்தவங்க தக்காளி எடுத்துட்டு வந்திருக்காங்க, ஒருத்தவங்க வெங்காயம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு சூப்பரா நாங்க chicken biriyani போட்டு சாப்பிட போறோம். டேய் தர்ஷன், எங்க அம்மா கிட்ட போய் நான் கேட்டேனா, அம்மா அம்மா ஒரே ஒரு வெங்காயம் தக்காளியும் குடுமானே. எங்க அம்மா கேட்டோனே கொடுத்துட்டாங்கடா. ஏன்னா அவங்களும் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த மாதிரி கூட்டாஞ்சோறுலாம் ஆக்கி சாப்பிட்டுருக்காங்களேமா. ஒருத்தர் ஒருத்தவங்க வீட்ல இருந்து ஒரு ஒரு பொருள் கொண்டு வருவாங்களாம். அதனால நம்ம வீட்ல இருந்து வெங்காயமும் தக்காளியும் நான் எடுத்துட்டு போறோமான்னு சொன்னா எங்க அம்மா தாராளமா எடுத்துட்டு போன்னு சொன்னாங்கடா தர்ஷனே. அதோட நான் ஃப்ரிட்ஜை திறந்து வெங்காயம் தக்காளி மட்டும் இல்ல, மல்லி புதினா, பச்சை மிளகா, எல்லா விதமான காய்கறி ஐட்டமும் நானே எடுத்துட்டு வந்துட்டேன் தர்ஷனே.
ஏ ஜனனி, காய்கறி கொண்டுட்டு வந்தா மட்டும் பத்தாது, சோறாக்குறதுக்கு முக்கியமா சட்டி வேணும். நான் எங்க அம்மா கிட்ட கேட்டு பெரிய மண் சட்டியும் அதுக்குண்டான மூடியும் எடுத்துட்டு வந்திருக்கேன், தெரியும்ல? எங்க அம்மா கொடுத்தாங்க. சரி, மற்ற பசங்க எல்லாம் என்னென்ன கொண்டு வராங்கன்னு கேட்டாங்க. ஒன்னு ஒன்னா சொன்னேன். அப்பனா நீ நம்ம வீட்டுல இருக்கிற மண் சட்டி எடுத்துட்டு போ, மண் சட்டியில பிரியாணி செஞ்சீங்கன்னா ரொம்ப சூப்பரா வரும்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாம மூடி கூட வச்சு கொடுத்தாங்க. பாத்தையில நான் தான் இது எல்லாமே கொண்டு வந்திருக்கிறேன்னு. இங்க கொண்டு வந்திருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே என்னோடதுதான். ஏ தர்ஷன், தர்ஷினி, நீங்க என்ன கொண்டு வந்தீங்க?
ஏய் இங்க பாருங்கப்பா, நாங்களும் சமைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் கூட கொஞ்சம் கொண்டு வந்திருக்கிறோம். எங்க அம்மா கிட்ட கேட்டோமா, எங்க அம்மா தூக்கு போனில கொஞ்சம் எண்ணெய்லாம் கொடுத்தாங்களே. இங்க பாரு, சமைக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து அரிசி, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து மளிகை சாமான்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கூட எங்க அம்மா கொடுத்தாங்க. இங்க பார்த்தேல, இது வந்து basmati rice one eighty rupees kilo, சரியான ரேட்டு. அதுக்கப்புறம் எங்க பார்த்தியா, எங்க அம்மா மசாலா ஜாமான் எல்லாம் கூட இதுல போட்டு கொடுத்தாங்களே. நல்லா மல் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் வச்சு கொடுத்தாங்களே.
டேய் தர்ஷன், தர்ஷினி, அபி, ஜனனி, இங்க பாருங்க. அவங்க எல்லாரையும் விட பிரியாணி செய்யறதுக்கு தேவையான ரொம்ப முக்கியமான பொருளை நான் தான் கொண்டு வந்திருக்கிறேன். என்ன பாத்தீங்கல்ல, டடடேங் கறி. எங்க வாப்பா கறி கடை போட்டிருக்கிறதுனால எங்க வாப்பா கிட்ட கேட்டு நான் நல்ல முள்ளு இல்லாத நல்ல ஒரு கறியா வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பாத்தீங்கல்ல? சரி சரி, ஆளுக்கு ஒரு ஒரு பொருளை எல்லாரும் எல்லாம் கொண்டு வந்தாச்சு. அதே மாதிரி ஆளுக்கு ஒரு வேலையா பார்த்தாதான் பிரியாணி சீக்கிரமா செய்ய முடியும். நம்ம ஏற்கனவே யூடியூப்ல பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்த்து வச்சிருக்கோம்ல, அந்த ப்ரொசீஜர் படி தான் செய்யணும். ஃபர்ஸ்ட் நான் என்னோட பங்குக்கு காய்கறி எல்லாம் நறுக்கி கொடுத்துட்றேன். ஏன்னா எனக்கு காய்கறி நறுக்கிறதுனா ரொம்ப ஈஸியா வரும். எங்க அம்மாக்கு கூட வீட்டுல சமைக்கிறதுக்கு நான் தான் செஞ்சு கொடுப்பேனே. இந்த பெரிய வெங்காயம் இல்ல, பெரிய வெங்காயம் அதுதான் பிரியாணி செய்யறதுக்கு ரொம்ப முக்கியமா தேவை. அதனால பெரிய வெங்காயத்தை தோலை சீவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல போட்டு தண்ணி ஊத்தி நல்லா கழுவிக்கலாம்.
ஏ ஜனனி, அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நீ உன் கையை கழுவுனியா?
ஏய், என் கையெல்லாம் சுத்தமா தான் இருக்கும். என்னையெல்லாம் யாரும் நினைச்சிட்டீங்க? இங்க பாருங்க எவ்வளவு சுத்தமா கழுவிருக்கேன்னு சொல்லிட்டுங்க. சரியா? இப்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, ஃபர்ஸ்ட் இந்த வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கிக்கலாம். ஆஹ் ஒரு பாதி ஒரு பாதி போதும்னு நினைக்கிறேன். மீதி எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா அப்புறமா எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்ப இது வெட்டுறதுக்குனே இந்த கத்தி இருக்குது பாரு, எவ்வளவு ஸ்லைசஸா வெட்டுன்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரி தான் வெட்டணும். வெங்காயத்தை மட்டும் தான் வெட்டணும், சேர்த்து நம்ம விரலே வெட்டிடக்கூடாது, கொஞ்சம் பார்த்து தான் நறுக்கணும்.
ஜனனி சூப்பரா நறுக்கிறியே, பரவாயில்ல. நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்.
இங்க பாருங்க, எனக்கு ஏற்கனவே நறுக்க தெரியும். நான் சொன்னேன்ல, பிரியாணிக்கு இந்த மாதிரி எவ்வளவு ஸ்லைசஸா கட் பண்றோமோ அந்த அளவுக்கு பிரியாணி செம்ம சூப்பரா இருக்கும். சரி, இந்த வெங்காயத்தை எல்லாம் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திடுறேன். அதுக்கப்புறம் தக்காளியும் கழுவி வச்சிருக்கேன், அதையும் இந்த மாதிரி நீள வாக்குல நல்லா ஸ்லைசஸா வெட்டிக்கணும். நானே வெட்டி கொடுக்குறேன்.
ஏ ஜனனி, நீ மட்டும் நல்லா ஈஸியான வேலையா பாத்துட்டு இருக்கிற. அப்ப அடுப்பு பத்த வைக்கணும், பிரியாணி வந்து அடுப்புல போடணும், அந்த வேலையெல்லாம் யார் பாக்குறது?
ஏ ஆளுக்கு ஒரு வேலையை ஆல்ரெடி நாம பிரிச்சிருக்கோம்ல. நான் ஃபர்ஸ்ட் காய்கறி எல்லாம் நறுக்கி கொடுத்துறேன். பிரியாணி ப்ரிப்பரேஷன் யார் பண்ண போறதுன்னா நம்ம அபியும் பானும் தான். ஏன்னா பானு அவங்க அம்மா கிட்ட எப்படி செய்யறதுன்னு கேட்டு வந்திருக்கா. நம்ம அபி யூடியூப்ல எப்படி பிரியாணி செய்யறதுன்னு பார்த்துட்டு வந்திருக்கா. அதனால அவங்க ரெண்டு பேருமே அந்த குக்கிங் ப்ராசஸ் எல்லாம் பண்ண போறாங்களே. நான் என்னால முடிஞ்ச வேலையை செஞ்சு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இந்த பாத்திரம் எல்லாம் சேர்ந்துரும்ல, அழுக்கா போயிடும்ல, அது எல்லாத்தையும் தர்சனையும் பீட்டரையும் கழுவி விட்டுறலாம்.
ஆ அஸ்கு புஸ்கு நல்லா வருவிய. நாங்க தான் பாத்திரத்தெல்லாம் கழுவணுமோ? இவன் நல்ல ஈஸியான வேலையா பாப்பாங்களா, நாங்க மட்டும் பாத்திரத்தை கழுவணுமா?
டேய், அப்பனா நீ காய்கறி நறுக்குறியா? இந்த மிளகாய் நறுக்கு, மிளகாய் நறுக்கு, மிளகாய் நறுக்கு.
ஐயோப்பா, மிளகாயா வேணவே வேண்டாம். ஒரு டைம் தெரியாம கையில பட்டு கையை கண்ணுல வச்சு என் கண்ணு காந்தனது எனக்கு தான் தெரியும். நீ ஏன் இந்த கஷ்டமான வேலையெல்லாம் பாத்துக்க. டேய் மச்சான் பீட்ரே, நம்மளே அடுத்த தடவை இந்த பாத்திரம் எல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்மளே வச்சு கழுவிடலாம்டா.
சரிடா மச்சான் தர்சனே, நம்மளே சேர்ந்து கழுவி விட்டுறலாம் எல்லாத்தையும்.
சரி சரி, நொசு நொசுன்னு பேசிட்டு இருக்காதீங்க. நீங்க தான் எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க. நான் பாருங்க எவ்வளவு அழகா எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வெங்காயம் எல்லாத்தையும் ஸ்லைசஸா நறுக்கிட்டேன்னா, அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய், காய்கறி எல்லாத்தையும் ஸ்லைசஸா நறுக்கி வச்சுட்டேன் பாருங்க. ஏ பிங்கி, நீ மட்டும் சும்மா உட்காந்துட்டு இருக்கிற, இந்த கறியை நீயே கழுவி கொடு.
Oh my God, what is this? இந்த மீட்டை நான் கழுவணுமா? Oh my God, இந்த மாதிரி மீட்டெல்லாம் நான் கையில தொட்டதே கிடையாது. நீங்க குக் பண்ணி கொடுத்தீங்கன்னா வேணா நான் சாப்பிடுறேன். என்னால அதை க்ளீன் பண்ண சொல்லாதீங்க.
சொல்லிட்டா மட்டும் அப்படியே பல பலன்னு பண்ணிடுவியாக்க நீ. நீ சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்க தான் வருவேன்னு எனக்கு முன்னமே தெரியும். நானே அதையே நறுக்கி தரேன். இதை நறுக்கிறதெல்லாம் பெரிய பெரிய கம்ப சூத்திரம்லாம் கிடையாது. இங்க பாரு, அழகா இந்த மாதிரி நீள நீளமா நறுக்கிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டி பீசஸா போட்டுக்கணும். நம்மளோட சமையல் பாத்திரம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பீசஸா போட்டுக்கிட்டா போதும், சரியா? இங்க பாரு, நான் எவ்வளவு அழகா நறுக்கி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. வந்ததுல இருந்து எல்லா வேலையும் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். நீங்க எல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஏ பாய்ஸ், நீங்க போயிட்டு சமையல் செய்யறதுக்கு தேவையான விறகெல்லாம் பொறுக்கிட்டு வாங்க, போங்க.
ஏ ஜனனி, கொஞ்சம் பேசாம இருக்கிறியா? நாங்க வர்றப்பவே அது எல்லாமே எடுத்துட்டு வந்து வச்சுட்டோமே.
சரி சரி அபி, இந்த கறியை ஊற வைக்கணும்ல, நானே ஊற வச்சு கொடுத்துறேன். கொஞ்சமா மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் சால்ட், அதுக்கப்புறம் கொஞ்சமா தயிர், இது எல்லாத்தையும் ஊத்தி இது நல்லா பெரட்டி விட்டு வச்சிடலாம். அப்பதான் கறியில நல்லா எல்லா டேஸ்டும் நல்லா உள்ள இறங்கும். இது அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அபி இங்க பாரு அபி, என்னால முடிஞ்ச எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டேன்ப்பா நானே.
சரி, ஜனனி சூப்பரா எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டா. நம்ம இனிமே அடுப்புல போடுறது மட்டும்தான். ஆஹ் இந்த மாதிரி ஒரு சூப்பரான கல் அடுப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா நார்மலான அடுப்பு வச்சா ஒரு பக்கம் மட்டும் எரியுது, மற்ற பக்கம் எரிய மாட்டேங்குது, சமைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. அதனால பழங்காலத்து முறைப்படி இந்த மாதிரி மூணு கல்லை வச்சு சூப்பரா ஒரு அடுப்பு ரெடி பண்ணியாச்சு. இப்ப சட்டி அடுப்புல வச்சுட்டு சட்டி சூடானதும் கொஞ்சமா நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். முக்கியமான டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். பிரியாணி வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணின எண்ணெய் எண்ணெயில செய்யணும். எந்த காரணத்தை கொண்டு நல்லெண்ணெயில செஞ்சிடாதீங்க, பிரியாணி நல்லாவே வராது. கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி அது ரெண்டையும் சம அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்க, பிரியாணி செம டேஸ்டா இருக்கும். நெய் கூட சேர்த்துக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லைசஸா கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கணும். அவ்வளவுதான். இப்ப இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமா, அதாவது ஒரு தங்க கலர்ல தக தகன்னு மின்ற மாதிரி நல்லா முருவலா பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு போடணும். இங்க பாத்தீங்களா, இப்ப வெங்காயம் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்ப நம்ம இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். சரியா? ஓகே, இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
என்ன அபி பிரியாணி மாஸ்டர் டிப்ஸ் குடுக்குற மாதிரிலாம் கொடுத்துட்டு இருக்கிற?
பிரியாணி ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, நம்ம பண்ணோம்னா ஈஸியாக தான் வரும். அடுத்த முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, இந்த மல்லி புதினால கொஞ்சத்தை இந்த எண்ணெயிலே போட்டுறணும். இஞ்சி பூண்டு போட்டு வணக்கினதுக்கு அப்புறம் அந்த எண்ணெயிலே போட்டுட்டோம்னா பிரியாணியோட ஃப்ளேவர் இன்னும் கூட செம்ம டேஸ்டா இருக்கும். அப்படியே நல்லா வாசனையா இருக்கும். அதுக்கப்புறம் கலருக்காக என்ன பண்றோம்னா, இந்த மிளகாப்பொடி இருக்குல்ல, அதையுமே கொஞ்சம் எண்ணெயில போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிரும் கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் வணக்கி விட்டுறணும். அப்படியே கலர் தக தகன்னு வருமாக்கும். இப்ப காட்டுறேன் பாருங்க. இப்ப பாத்தீங்களா, இந்த கலர் தான் நம்மளோட பிரியாணிக்கும் அப்படியே செம்மையா கலரா வருமே. அதனால எண்ணெயில மிளகாய் பொடி போடுறது செகண்ட் டிப்ஸ். சூப்பரா இருக்கும். இந்த டிப்ஸையும் யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நம்ம குக் பண்ணி சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆயிடுச்சுல. லாஸ்ட் டைம் பார்பி ஆண்டி கூட சேர்ந்து சப்பாத்தியும் தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட்டோமே, அதுக்கப்புறம் இப்பதான் சாப்பிடுறோம். இனிமே நம்ம வார வாரம் கூட்டாஞ்சோறாக்கி சாப்பிடலாம் அபி.
கண்டிப்பா செய்யலாம். ஓகே, இப்ப எல்லாம் ஓரளவுக்கு வணங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா குக் பண்ண விடணும். சரியா? தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஊற வச்சிருக்கிற சிக்கனை நம்ம சேர்த்துக்கணுமே.
ஏ அபி அபி ம் செமையா இருக்குது வாசனை. இப்பயே கமகமான்னு வருது. அப்படியே இந்த இஞ்சி பூண்டை போட்ட உடனே அப்படியே இந்த விறகடுப்பு வாசனை, இஞ்சி பூண்டு வாசனை, ம் செம டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன் பிரியாணி.
இருடி, இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, அதுக்குள்ள இவ ஒருத்தி. ஆஹ் இப்ப பாத்தீங்களா, தக்காளி நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இது நம்ம நல்லா கிளறி கொடுத்துடலாம். கிளறி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம ஊற வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துக்கணும். இப்ப இந்த சிக்கன் ஆல்ரெடி நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு சால்ட், மிளகாய் பொடி எல்லாமே போட்டிருக்கிறோம். ஸோ இதை இது கூட நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா சேர்த்து விட்டுட்டு இதே நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம் வேக விடணும். இப்ப நம்ம எல்லாத்துக்கும் தனித்தனியாக தான் மசாலா சேர்த்துருக்கோம். இன்னும் பிரியாணிக்கு நம்ம மசாலா போடவே இல்லை. அதனால பிரியாணிக்கும் நம்ம மசாலா போடணும். சரியா? ஃபர்ஸ்ட் கறிக்கு கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டோம். அப்புறம் கலருக்கு தான் கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டிருக்கோம். ஆனா காரத்துக்கு மிளகாய் பொடி வேணும்ல, அதனால இன்னும் மீதம் இருக்கிற அரை பங்கு மிளகாய் பொடி இதுல நம்ம சேர்த்துக்கணும். ஓகேவா? இப்ப மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மல்லித்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரியாணி மசாலா, அப்புறம் இன்னும் கொஞ்சம் சால்ட்டு. ஏன்னா பிரியாணிக்கு எல்லாமே தூக்கலா இருந்தாதான் அரிசி போட்டதுக்கு அப்புறம் பிரியாணி டேஸ்ட்டு செம்மையா வரும். ஃபர்ஸ்டே நம்ம சரியா சமமான அளவுக்கு போடக்கூடாது. இந்த கறியிலேயே வந்து டேஸ்ட் எல்லாமே வந்து கொஞ்சம் தூக்கலா இருக்கணும், உப்பு உரப்பு எல்லாமே.
ஐயோ அப்பா, இதை ஊதி ஊதி பாக்குறதுக்குள்ள கண்ணு அமைஞ்சிரும் போல இருக்குது. அப்ப அடி ஒரு வழியா ஊதி எரிய விட்டுட்டேனே. இப்ப எப்படி வந்திருக்குன்னு பாரு அபி.
ஆஹ் இப்ப பாத்தீங்களா சிக்கன் நல்லா ஓரளவுக்கு எல்லாம் வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்துல நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம இதுல கலந்துக்கலாம். நம்ம அரிசி எவ்வளவு எடுத்திருக்கிறோமோ அதை விட ரெண்டு பங்கு தண்ணி கலந்துக்கணும். நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கிறேன், அதனால அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நான் இதுல கலந்துக்கிறேன். ஓகே, இந்த அளவுக்கு தண்ணி இருந்தா போதும். இதையும் மூடி போட்டு மூட விட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுறலாம். இப்ப பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா கொதிக்குதுன்னு, வாசனை சும்மா கமகமான்னு இருக்கும்ல. இந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை நம்ம இதுல சேர்த்துக்கணும். ஆல்ரெடி அரிசியை கழுவி ஊற வச்சு வச்சிருந்தோம். அதுல தண்ணியெல்லாம் வடிச்சு விட்டுட்டு அரிசியை மட்டும் நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டு இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சூப்பரா மூடியை போட்டு மூடி நம்ம வேக விடணும். கொஞ்ச நேரம் தான், சீக்கிரமா பிரியாணி ரெடி ஆயிரும் பாருங்க.
ஏ வாவ், சூப்பரா இருக்குல. எனக்கு நம்பவே முடியல, நம்ம தான் இந்த பிரியாணில செய்யறோமா? செமையா இருக்கு பாக்குறதுக்கு. ம் ம் வாசம் செமையா இருக்கு. ம் ஐயப்பா, எரியவே மாட்டேங்குதே, கண்ணு வேற வலிக்குதுடா விறகுடுப்புல இருக்கிறேன்னு சொல்லி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஓரளவுக்கு அரை வேக்காடா வெந்துருச்சு, அவ்வளவுதான். இன்னும் ஒரு பங்கு வெந்துச்சுன்னா சூப்பரா பிரியாணி ரெடி ஆயிரும். ஓகே, தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வத்திருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல இன்னும் கொஞ்சம் மல்லி புதினாவா கார்னிஷ்க்கு மேல போட்டு வச்சுட்டு நல்லா மூடியை போட்டு மூடிடணும். இதுக்கப்புறம் நம்ம மூடியை திறக்கவே கூடாது, அப்படியே வெந்து வந்துரும் நல்லா. அதுக்கு இடையில நம்ம என்ன பண்ணிக்கலாம், தக்காளி தயிர் பச்சடி ரெடி பண்ணிடலாம்.
நம்ம மீத வச்சிருக்கிற வெங்காயம், மீத வச்சிருக்கிற தயிர், கொஞ்சமா சால்ட்டு, அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டோம்னா சூப்பரான ரைத்தா ரெடி. வெங்காய ரைத்தா இல்லாம சாப்பிடவே முடியாது பிரியாணி. அதனால இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ஏய் சூப்பரா இருக்கு தயிர் பச்சடி, செம்மையா இருக்குது. பானு, உங்க அம்மா செய்யறப்பல நீ இதை உட்காந்து பாப்பியோ?
ஆமா, எங்க வீட்டுல தான் வாரத்துக்கு ரெண்டு டைம் எங்க அம்மா பிரியாணி செய்வாங்களே, அதனால எனக்கு இதெல்லாமே அத்துப்படிதான். அதனால நான் அதை செஞ்சுட்டு இருக்கிறேன். எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல ஜனனி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூடி ஓபன் பண்ணி பார்க்கலாம். இங்க பாத்தீங்களா பிரியாணி எவ்வளவு சூப்பரா ரெடியாகி வந்திருக்குன்னு. நம்ம ஊத்துன தண்ணி எல்லாம் அரிசி நல்லா வெந்து வந்து சூப்பரான பிரியாணி சாதம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், தம்மெல்லாம் பிரிச்சு விட்டுறலாம். நம்ம சாப்பிட ரெடி ஆயிடலாமா? ஓகே, எல்லாம் சீக்கிரமா தட்டெல்லாம் கழுவிட்டு எடுத்துட்டு வாங்க. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுறலாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து. வாவ், ஏ பிரியாணி இங்க பாத்தீங்களா சூப்பரான chicken biriyani செம்ம சூப்பரா நாங்களே குக் பண்ணி ரெடி பண்ணிருக்கோம். ஓகே, இது நாங்க சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றோம், சரியா? ம் யம்மி யம்மி டேஸ்டி டேஸ்டி சூப்பரான நீள நீளமான அரிசி இருக்கிற மாதிரி பிரியாணி செமையா இருக்கு போல இருக்கே. கலர் பாத்தீங்கல்ல எப்படி அல்டிமேட்டா வந்திருக்குன்னு. இதுக்கு தான் மிளகா பொடியை எண்ணெயிலே போடணுங்கிறது. சரி, கொஞ்சம் தயிர் பச்சடி இந்தாங்க, இதை வச்சு கொடுக்குறேன். நானே எல்லாருக்கும் சர்வ் பண்றேன். ஏ ஜனனி இந்தாடி, நீ தான் நிறைய வேலை பார்த்த, உனக்கு தான் மூணு பீஸ் கறி வச்சிருக்கிறேனே.
Thanks அபி. ம் ஜாலி ஜாலி. எல்லாருமே தட்டுல வச்சுக்கோங்க, அப்புறமா எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம்.
பிங்கி, நீ எந்த வேலையும் பார்க்கல, பட் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண, அதனால உனக்கு ஒரு ரெண்டு பீஸ் கறி வச்சிருக்கிறேன். அப்புறம் உனக்கும் தயிர் பச்சடி வச்சு தரேன். இந்த பிங்கி. ஓகே, thanks அபி. நான் பீசஸ் நிறைய சாப்பிட மாட்டேன், பட் it's okay. இந்த பிரியாணியோட ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏ அபி அபி எனக்கு ஒரு மூணு பீஸ் வைடி ப்ளீஸ் டி.
ஏ தர்ஷன் இருடா, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடணும்ல, எல்லாருக்கும் கரெக்டா வச்சு கொடுக்குறேன் சரியா? அந்த நீ வாங்கிக்கோ. அடுத்து தர்ஷினி, இந்தா தர்ஷினி உனக்கு.
அபி எனக்கு கொஞ்சமாவது நான் சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிறேன்.
சரி சரி ஓகே, எல்லாருக்கும் வைக்கிற அளவு தான் வைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச சாப்பாடு எல்லாருக்கும் சரியா வரும்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராலாம் கேட்டீங்கன்னா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால வச்சிருக்கிறத வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டுருங்க. அப்புறம் நான் எனக்கு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பீட்டருக்கும் பானுக்கும் கொடுத்துடலாம். அபி நீ உனக்கு போட்டுக்கோ, மீதி இருக்கிறத நானும் பீட்டரும் ஷேர் பண்ணிக்கிறோம். பீட்டர் பிளேட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சுடா. இந்த இந்த மூடியில நான் உனக்கு வச்சு கொடுக்குறேன் சரியா? இந்தா நீ இந்த மூடியில வச்சு சாப்பிடு. அதுக்கப்புறம் இதுல உனக்கு தயிர் பச்சடி வச்சிடுறேன்.
அதுக்கப்புறம் இந்த சட்டியில பிரியாணி கொஞ்சம் தான் இருக்கு. சரி ஓகே, பிரச்சனை இல்லை, நான் அப்படியே சட்டியோட வச்சு சாப்பிட்டுக்கிறேனே. சட்டியோட வச்சு சாப்பிடுறது செம டேஸ்டா இருக்கும். கடைசியா சாப்பிடுறதுக்கு தெரியும்ல, இது யாருக்குமே கிடைக்காது, எனக்குமே கிடைச்சிருக்கு. ஓகே, மீதி இருக்கிற தயிர் பச்சடி, மீதி இருக்கிற சாப்பாடு, இது எல்லாத்தையும் நான் சாப்பிட்டுக்கிறேன். உம்
சாப்பிடுங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இந்த பானுவும் இந்த அபியும் சேர்ந்து குக் பண்ணிருக்கோம்.
சரி சரி, ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பாப்போம். நல்லா சூப்பரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கலரே பாக்குறதுக்கு நல்லா இருக்குதுல. சரி சாப்பிட்டு பாப்போமா. என்ன ஸ்பூன்ல எடுத்தா இருக்கிற சோறெல்லாம் கீழே கொட்டிரும் போல இருக்குது. பேசாம நம்ம கையிலேயே அள்ளி திம்போம். கறி செம டேஸ்ட். வாவ், chicken biriyani சூப்பரா இருக்குது. செம டேஸ்டா இருக்கு.
ம் சாப்பிட்டு பார்க்கலாம். ஓ my God, இந்த பிரியாணி அப்படியே ஹோட்டல் ஸ்டைல இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு இந்த பிரியாணி ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்ப நான் சாப்பிட்டு பாக்குறேன். உம் கறி செம்ம டேஸ்ட். ம் தயிர் பச்சடியோடு சேர்த்து சாப்பிட்றப்ப சூப்பரா இருக்கு.
தர்சனா எனக்கு ஸ்பூனை கொடுங்க, நானும் சாப்பிட்டு பார்க்கறேன். ம் எங்க? ம் வாவ், என்ன டேஸ்ட் அபி. பேசாம நீ செஃப்பா போயிடலாம் அபி. மாஸ்டர் செஃப்ல கலந்துக்கிறியா? செம்ம டேஸ்டா இருக்குது இந்த பிரியாணி. அன்னபூர்ணி படத்துல கூட பிரியாணி சமைச்சதானே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவாங்களே, செம்மையா இருக்குடி. ம் சாப்பிட்டு பார்க்கலாம். ஆமா, நான் சமைச்ச பிரியாணி நல்லா தான் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதே.
நானும் சாப்பிட்டு பார்க்கறேன். ம், ஆஹா, செம சூப்பரா இருக்குது அபி. எங்க அம்மா கிட்ட சொல்லி இந்த கிறிஸ்மஸ்க்கு நான் இதே மாதிரி பிரியாணி செய்ய போறேன். செமையா இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாரும் கூட்டாஞ்சோறாக்கி சாப்பிட்டு செமையா இந்த டேவை என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, எங்களை பிடிச்சிருக்கு, மறக்காம எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பை.